ஏசாயா அதிகாரம் 23 வசனம் 17. கர்த்தர் வந்து தீருவை சந்திப்பார். இந்த நாளில் நான் உன்னை சந்திப்பேன் அப்படின்னு கர்த்தர் வாக்கு கொடுக்கிறார். நம்ம அநேகர் நம்மளுடைய வாழ்க்கையில் ஏதாவது ஒரு கஷ்டம் வரும்போதோ, இல்லை நம்மளுடைய கண்ணீருக்கு சிலர் காரணமாக இருக்கும்போதோ மற்றவர்களையே நம்ம குற்றப்படுத்திட்டு இருப்போம். என்கிட்ட கோவப்பட்டாங்க, என்கிட்ட இப்படி பேசிட்டாங்க அப்படின்னு. என்னைக்காவது நான் இப்படி பண்ணனால தான் அவங்க அப்படி பண்ணாங்க, நான் இப்படி பேசினனால தான் அவங்க அப்படி பேசினாங்க அப்படின்னு நம்ம தவற நாம் ஒத்துக்கொண்டிருக்கிறோமா? கர்த்தர் இந்த நாளில் நம்மளுடைய பிழையை ஒத்துக்கொண்டு நம்மை சந்திக்கணும் அப்படின்னு நம்மளை முழுவதும் அப்பாவுடைய பாதத்தில் சரண்டர் பண்ணணும்னு அப்பா விரும்புகிறாங்க. நம்மளுடைய வாழ்க்கையில் நம்மளுக்குள்ள மாற்றம் வரும்போது தன்னை போல நம்மளுடைய வாழ்க்கைகள் நம்மளை சுற்றிலும் இருக்கிற எல்லாவற்றிலையும் ஒரு மாற்றத்தை நம்மளால் பார்க்க முடியும். இன்றைக்கு கூட ஏசப்பா மற்றவர்களையே குற்றப்படுத்திட்டு இருந்தேன், ஆனால் இன்றைக்கி என் கூட நீங்கள் பேசுகிறீங்க, ஃபஸ்ட் நீங்கள் என்ன சந்திங்கப்பான்னு சொல்லலாமா? எனக்குள்ளே இருக்கிற இந்த சுபாவத்தை மாற்றுங்க. நான் இப்படி பேசுகிறதுனால என்னுடைய கணவருக்கு இல்லை என்னுடைய மனைவிக்கு கோபம் வருது, அதனால அவங்களும் பேசுகிறாங்க, அதனால எங்களுக்குள்ள பிரச்சனை வருது. நான் இப்படி பிஹேவ் பண்ணுறதுனால எங்களுக்குள்ள பிரச்சனை வருது. இந்த மாதிரி ஏதோ ஒன்று நம்மளுக்குள்ளே இருக்கும், அதை நம்ம மாற்றிக்க இன்றைக்கி நம்மை அப்பாவுடைய பாதத்தில் ஒப்பு கொடுக்கலாம். நம்ம சரண்டர் பண்ணும்போது நான் மாறணும் அப்படிங்கிற ஒரு விருப்பம் நம்மளுக்குள்ளே வரும்போதே ஆவியானவர் நம்மை டேக் ஓவர் பண்ணுவாங்க. சரண்டரிங் அப்படிங்கிறது ஒரு சாதாரணமான ஒரு விஷயமே இல்லை. நான் இல்லைப்பா, என்னை அர்ப்பணிக்கிறேன் அப்படின்னு நீங்கள் உங்களை முழுவதுமாய் அர்ப்பணிக்கிறீங்க பாருங்கள், அதற்கு ஒரு பெரிய ஒரு பலன் உங்களுக்கு கிடைக்கும். இன்றைக்கி கூட நம்மளை அர்ப்பணிக்க போகிறோம். என்ன சந்திங்கப்பா, எனக்குள்ளே இருக்கிற இந்த கோபம், இந்த எரிச்சல், இதெல்லாத்தையும் எடுத்து போடுங்க. பிள்ளைகளிடத்துல எப்படி நடந்துக்கணும், என் கணவரிடத்துல என் மனைவி இடத்துல எப்படி நான் நடந்துக்கணும், எப்படி நான் பேசணும், ஒருத்தவங்க என்கிட்ட பேச வராங்கன்னா அப்படி அவங்கக்கிட்ட நான் எப்படி இன்ட்ராக்ட் பண்ணணும், ஞானமாய் பேச, ஞானமாய் நடக்க என்ன நீங்கள் சந்திங்கப்பான்னு ஒப்பு கொடுக்கலாம். என்னை நான் அர்ப்பணிக்கிறேன்னு சொல்லலாம். நம்மளுடைய வாழ்க்கையில் அநேக மாற்றங்களை நீங்கள் பார்ப்பீங்க. இது ரொம்ப ஈஸி கிடையாது, கஷ்டமான ஒரு நம்ம அர்ப்பணிக்கும் போது அந்த ஸ்டார்டிங் ஸ்டேஜில் நிறையா நம்மளால் ஃபேஸ் பண்ண வேண்டியது இருக்கும். பட் அப்படியே விட்டுறக்கூடாது. நான் கோவப்படக்கூடாதுன்னு நினைக்கிறேன், ஆனாலும் கோவப்பட்டுட்டே இருக்கிறேன். இப்படி பேசக்கூடாதுன்னு நினைக்கிறேன், ஆனாலும் பேசிட்டு தான் இருக்கிறேன். நான் எனக்குள்ள மாற்றமே வராது, நான் இப்படி தான் அப்படின்னு சொல்லி அப்படியே விட்டுறாம, அந்த தவறை நம்ம பண்ணும்போது கூட ஐயையோ நான் கோவப்பட்டேனே, நான் அப்படி பேசிட்டேனே, இப்படி நான் பேசக்கூடாதுன்னுலாம் நினச்சேன், சாரி ஏசப்பா, என்னை மன்னிச்சிருங்க, எனக்கு ஹெல்ப் பண்ணுறீங்களாப்பா, நெக்ஸ்ட் டைம் நான் இதை திருத்திக்கொள்ள எனக்கு உதவி செய்கிறீங்களா அப்படின்னு நம்மளை தாழ்த்தி அர்ப்பணிக்கும்போது கண்டிப்பாக நம்மளுடைய சுபாவங்களில் ஒரு மாற்றத்தை நம்மளால் பார்க்க முடியும். நம்மளுடைய முயற்சியினால் அல்ல, ஆவியானவருடைய உதவியினால். ஸோ இன்னைக்கு கர்த்தர் நம்மை சந்திப்பாராக. நமக்குள்ள மாற்றங்கள் வரட்டும். நம்மை சுற்றிலும் இருக்கிற எல்லாருக்குள்ளேயும் மாற்றங்கள் தன்னை போல வரும். ஆமென். Have a blessed day. God bless you.